பிஸ்கட் சாப்பிடலாமா வேண்டாமா? அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Lakshmi Sivakumar, consultant diabetologist, Karunya Sugalaya Diabetes Care Centre, Kumbakonam. நிறைய பேருக்கு டவுட் இருக்கிறது பிஸ்கட்ஸை பற்றி. நாம பிஸ்கட் சாப்பிடலாமா வேண்டாமா? கோதுமை பிஸ்கட் சாப்பிடலாமா, நிறைய ஃபைபர் இருக்கிற மாதிரி பிஸ்கட் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய டவுட் கேட்பாங்க எங்க கிட்ட வர்ற பேஷண்ட்ஸ் எல்லாருமே. அதனால எல்லாருக்குமே யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால, அதே மாதிரி coffee tea addiction, biscuit addiction, நிறைய பேருக்கு பிஸ்கட் சாப்பிட்றதுங்கிறது வந்து ரொம்ப பிடிக்குங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பிஸ்கட்ஸ் சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் காலையில் எழுந்தோடனே காஃபியோடையோ டீயோடையோ பிஸ்கட் சாப்பிட்றதுங்கிறது வந்து நிறைய பேர் ஒரு ஹேபிட்டாகவே இருக்குது. இந்த காலையில் எழுந்த உடனே காஃபி அல்லது டீயோட பிஸ்கட் சாப்பிட்றதுனோட எஃபெக்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது பார்ப்போம். உங்களுக்கு காலையில் காஃபி ஆர் டீ சாப்பிட்டா வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இதில் இருக்கிற கெஃபின் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட மூளை வந்து கொஞ்சம் நல்லா தூண்டி விடும், கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் இருக்கும், ஒரு நல்ல மெமரி இருக்கும், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான். அதே மாதிரி ஒன்று இதுக்குன்னு ஒன்றும் பெருசாக கஷ்டப்படவே தேவையில்லை. பிஸ்கட் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து உடனே சாப்பிட போகிறாங்க, அவ்வளோதான். அதனால இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நிறைய பேர் பண்ணுற விஷயம் இந்த காஃபி டீயோட அந்த பிஸ்கட் சாப்பிட்றதுங்கிறது. இது இன்னொரு ரீசன் எடுத்துக்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு பூஸ்ட் கிடைக்கும். ஷார்ட் டைம்ல வந்து நம்மளோட மூடு வந்து ஒரு நல்ல பூஸ்ட் ஆகும். அதுக்காகவே வந்து இதை வந்து சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து இதனோட ட்ராபேக்ஸ் வந்து என்னென்ன அப்படிங்கிறது எல்லாரும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். இந்த பிஸ்கட் இருக்கு இல்லையா, இதில் வந்து நீங்கள் நல்லா அதில் பின்னாடி அதை படித்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரிஃபைன்டு சுகர் சொல்லப்படுற ஒரு சில சர்க்கரைகள் சேர்க்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து மைதாவினால் மட்டும்தான் செய்யப்படுது. ரிஃபைன்டு ஃப்ளோர் அப்படின்னா அதுக்கு பேர் மைதாங்க. ரிஃபைன்டு வீட் ஃப்ளோர் அப்படின்னு போட்டிருந்தாலும் அதுக்கு பேர் மைதா தான். நிறைய பேர் ரிஃபைன்டு வீட் ஃப்ளோர்னு போட்டிருக்கிறது அது கோதுமை மாவுல செஞ்சதுன்னு தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி சில ஆயில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம், அந்த ஃபுட் ஃபேட்டு சுகர் அந்த லூப்புன்னு. இந்த பிஸ்கட் வந்து டிப்பிக்கலாக அதில் போய் சேருதுங்க. இந்த பிஸ்கட் சாப்பிட்றதுனால இந்த மூணுமே வந்து அதில் வந்து ஃபுல்லாக இருக்குது. இந்த மைதா இருக்குது, சுகர் இருக்குது, அது தவிர வந்து உங்களுக்கு அந்த நிறைய தேவையில்லாத கொழுப்புகள் இருக்கு. இதைத்தான் வந்து நிறைய சாப்பிட்ட மாதிரி ஆயிடும். இதுல நம்ம உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸும் இருக்காது. நம்ம வந்து நல்லா செரிமானம் ஆகி வர்றதுக்கு தேவையான ஃபைபர்ஸும் எதுவுமே இதுல இருக்காது. இதுல வெறும் வந்து மாவுச்சத்து மட்டும் சாப்பிட்றதுனால தான் நமக்கு உடல் பருமன், ஒபிசிட்டி வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகம், டயபெட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்போ நிறைய பேருக்கு ஒபிசிட்டிக்கும் நிறைய டயபெட்டிஸ்க்கும் ஒரு முக்கியமான காரணம் வந்து இந்த பிஸ்கட் அண்டு காஃபி டீ கோம்போங்க. இதை வந்து கண்டிப்பாக உடைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிஸ்கட் சாப்பிட்றதுனால ரெண்டு விதங்களில் வந்து நமக்கு ஒபிசிட்டிக்கும் சுகருக்கும் வந்து ரெண்டு வழியில் வழிவகுத்துக்குங்க. என்னென்னா, முதல் வழி, நம்ம சாப்பிட்ட உடனே பிளட் சுகர் வந்து கொஞ்சம் ஏறும். பிளட் சுகர் ஏறின உடனே கணையம் வந்து இன்சுலின் நல்லா செக்ரேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா இன்சுலின் லெவலும் ஏறும். அப்போது அந்த குளுக்கோஸ், எக்ஸ்ட்ரா குளுக்கோஸ் எல்லாத்தையுமே வந்து கொழுப்பாக மாற்றி ஸ்டோரேஜ்க்கு அனுப்பிடும். ஸோ அதனால ஃபேட் ஸ்டோரேஜ் அதிகமாகும், ஒபிசிட்டி வரும், டயபிட்டிஸ் வரும். இது வந்து ஒரு விதம். இன்னொன்று அடுத்து இன்னொரு ஸ்டெப்பில் என்ன ஆகும்னா, இன்னொரு வழியில் சுகர் லெவல் ஏறின வேகத்துக்கு டக்குன்னு குறைய ஆரம்பிச்சிடும். குறைய ஆரம்பித்த உடனே அதிகமான பசி எடுக்கும். பசியோட வந்து நமக்கு ரொம்ப டயர்ட் ஆகிடுவோம், சோர்வாயிடுவோம். திருப்பி நம்ம சாப்பிடணுங்கிற கிரேவிங்ஸ்க்கு போகும். திருப்பி நிறைய சாப்பிடுவோம், ஓவர் ஈட்டிங் பண்ணுவோம். ஓவர் ஈட்டிங் பண்ணுறதுனால எகெயின் திருப்பி வந்து பிளட் சுகர் அதிகமாகும். பிளட் சுகர் அதிகமாகி திருப்பி வந்து ஃபேட் அதிகமாகும், திருப்பி டயபிட்டிஸ். இது அப்படியே ஒரு சர்க்கிள் மாதிரி சுழற்சி அப்படியே போய்கிட்டே இருக்கும். இது இதனால பிஸ்கட் சாப்பிட்றது ரொம்ப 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 அன்ஹெல்த். காலையில் வெறும் வயிற்றுல காஃபி அல்லது டீயோட பிஸ்கட் சாப்பிட்றப்போ என்ன ஆகும்னா, நம்ம வயிற்றுல இருக்கிற அமிலங்கள் அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். அதனால காலையில் எழுந்த உடனே சரியாக செரிமானத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, நெஞ்செரிச்சல், நெஞ்சு கருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு சாப்பிட்ற ஃபுட்டு வந்து ஹை சுகர் இருக்கவும், ப்ரோட்டீன்ஸ் கம்மியாக, ஃபைபர்ஸ் கம்மியாக இருக்கிற ஃபுட்டாகவும் இருக்கிறதுனால அடுத்தடுத்து வந்து நிறைய கிரேவிங்ஸ் வர ஆரம்பிச்சிடும். கிரேவிங்ஸ் இருக்கிறதுனால வந்து நமக்கு நிறைய ஒபிசிட்டி வரும், டயபிட்டிஸ் வரும். ஃபுட்டு கண்டிப்பாக காலையில் ஃபஸ்ட்டு சாப்பிட்ற ஃபுட்டில் நிறைய ப்ரோட்டீன்ஸோட நல்ல சத்தான உணவு எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். இது தவிர நம்ம காலையில் சாப்பிட்ற அந்த coffee or tea with biscuits combo இருக்கு இல்லையா, சுகர் ப்ளஸ் கெஃபின், இது வந்து நம்மளோட பிரெயினில் டோப்பமைனை நிறைய வந்து ரிலீஸ் பண்ண வைக்கும். அதனால நம்ம திருப்பி அந்த ஒரு பிரெயின் நமக்கு வந்து ஒரு ரிவார்ட் கொடுக்குற மாதிரி ஆகிடும் பிரெயினுக்கு. இது வந்து திருப்பி திருப்பி அது வந்து அந்த லூப்பில் போய் மாட்டிக்குவோம். அகெயின் அகெயின் நம்ம டோப்பமைனுக்காக வந்து இதை சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். சரிங்க, நீங்கள் எவ்வளோ சொல்லிட்டீங்க, ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னா, காஃபி ஆர் டீ இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் அளவு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை வரைக்கும் எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. எடுத்த உடனே நான் நீங்கள் வந்து ஃபுல்லாக கட் பண்ணீங்க அப்படின்னா தேவையில்லாமல் ஹெட்டேக்கு, டயர்ட்னஸ் அந்த மாதிரி வந்துட்டுருக்கும். அதனால ஸ்லோவாக வந்து கட் டவுன் பண்ணுங்கள். Biscuits கண்டிப்பாக எடுக்கக்கூடாது, அறவே கூடாது. பிஸ்கட்ஸுக்கு பதிலாக உங்களுக்கு காலையில் ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா ஏதாவது நட்ஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். Eat healthy, stay healthy. சர்க்கரையை வெல்வோம் அக்கறையுடன்.